வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். கிளிநொச்சியில் ஒரு பாடசாலையில் 16 மாணவர்களிடம் ஒரு உடற்பயிற்சி ஆசிரியர் தவறாக நடந்தார் என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய செய்திகள் இப்பொழுது ஒரு பரபரப்பு களத்தை எட்டி இருக்கிறது என்பதுதான் நிஜம். என்ன துயரமான சம்பவம் இது? இதன் பின்னணியில் இருந்த விடயங்கள் என்ன? தற்பொழுது அரசு சார்ந்தவர்கள் இதை குறித்த செய்திகளில் எவ்வளவு முதன்மை கொடுக்கிறார்கள்? பல கேள்விகளோடு இந்த காணொலிக்குள் நாம் செல்ல வேண்டியதாக இருக்கின்றது. எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளிக்காத நண்பர்கள் பகிர்ந்தளித்தால் நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். குறிப்பாக தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளுக்கு முதன்மை கொடுத்து எங்களுடைய இந்த வலையொலி தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய காணொலிகள் ஒவ்வொன்றும் பல தேடலுக்கு பின்னால் நாங்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்தாக்கம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நேற்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு பிரச்சனையை கிளப்பினார். பள்ளி மாணவர்களிடம் ஒரு ஆசிரியர் ஒருவர் தவறாக நடக்கிறார் என்கின்ற செய்தி அல்லது என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு என்னிடம் வந்தது என்றும் அதற்கான ஆதாரங்கள் என்னிடம் கொடுக்கப்பட்டது என்கின்ற செய்தியை அவர் எடுத்து வைத்தார். அந்த செய்தியை எடுத்து வைக்கின்ற பொழுது அவர் ஒரு தகவலையும் சொன்னார். இதற்கு முன்பாக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரிடம் பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் எங்களுடைய குழந்தைகள் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்ன பொழுது அந்த ஆசிரியருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வை அந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் எடுத்திருந்தார் என்கின்ற விமர்சனத்தோடு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பல கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். தற்பொழுது கிளிநொச்சியில் 16 மாணவர்களிடம் ஆசிரியர் நடந்திருக்கக்கூடிய அந்த பாலியல் விடயத்தை மையப்படுத்திய செய்திகள் இன்று ஊடகங்களில் ஒரு பரபரப்பாகவே மாறிக்கொண்டிருக்கின்றன. 16 மாணவர்கள் எப்படி உண்மையை சொன்னார்கள், அதற்கு அவர்கள் சந்தித்த நெருக்கடிகள் எவ்வளவு போன்ற பல கேள்விகளை நாம் இங்கு சந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. நன்றாக படித்துக் கொண்டிருந்த மாணவர்கள் திடீரென்று படிப்பில் கவனம் செலுத்தவில்லை. அவர்களிடம் ஒரு மனச்சோர்வு ஏற்படுகின்றது. பள்ளிக்கூடத்திற்கு செல்கிறாயா என்கின்ற பொழுது நான் பள்ளிக்கு செல்ல மாட்டேன் என்று அடம் பிடிக்கக்கூடிய ஒரு மனநிலை அவர்களிடம் எழும்புகின்றது. பெற்றோருக்கு ஒரு விதமான ஐயப்பாடு ஏற்படுகின்றது. என்ன நடந்து கொண்டிருக்கின்றது பள்ளிக்கூடத்தில், ஏன் இந்த குழந்தைகள் பள்ளிக்கூடத்திற்கு செல்ல மாட்டேன் என்று அடம்பிடிக்கிறார்கள், இதன் பின்னணியில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை குறித்து நாம் ஆராய வேண்டியதிருக்கிறது என்று அவர்கள் திட்டமிடுகிறார்கள் அல்லது அவர்கள் மனதிலே ஒரு பதபதைப்பு ஏற்படுகின்றது.
இந்த சூழலில் ஒரு மாணவன் மிகவும் சோர்வடைந்து அவன் ஒரு பயத்தோடையே பயணிக்கக்கூடிய களத்தை எட்டுகின்றான். அந்த மாணவனை அவனுடைய பெற்றோர் அழைத்து விசாரித்த பொழுது இந்த விளையாட்டு துறை ஆசிரியர் அந்த மாணவர்களிடம் தவறாக நடந்து கொண்ட விடயத்தை குறித்த செய்தி தெரிகின்றது. குறிப்பாக கழிப்பறைக்கு மாணவர்களை அழைத்து கொண்டு போய் அங்கு பாலியல் ரீதியான தொந்தரவுகளை இந்த மாணவர்களுக்கு அவர் கொடுத்தார் என்பதுதான் செய்தி. எனவே அந்த மாணவர்கள் இப்பொழுது கழிப்பறைக்கு செல்லவோ அல்லது அந்த பள்ளிக்கூடத்திற்கு செல்லவோ அச்சப்படுகின்ற ஒரு நிலைமையிலே இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அந்த பெற்றோர்களுக்கு தெரிகின்றது. எனவே இந்த பெற்றோர்கள் இதனை மையப்படுத்திய முறைப்பாடை காவல்துறை அதிகாரிகளிடம் கொடுத்திருக்கின்றார்கள். காவல்துறை அதிகாரிகள் விசாரணை செய்கிறோம் என்கின்ற பெயரில் மாணவர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக காலை 10 மணிக்கு வந்த மாணவர்களை மாலை 4 மணி வரை விசாரணை என்கின்ற போர்வையிலே அவர்கள் ஒரு அறையிலே அவர்களை அடைத்து வைத்து அவர்களுக்கு உணவு கொடுப்பதற்கான களத்தை கூட எடுக்காமல் செயல்பட்ட விடயமும், அதன் பின் இன்னும் விசாரணை முடியவில்லை, நீங்கள் கண்டிப்பாக எங்களோடு காவல்துறை அந்த அலுவலகத்திற்கு வர வேண்டும் என்று காவல்துறை வாகனத்தில் மாணவர்களை ஏற்றுவதற்கு காவல்துறை அதிகாரிகள் முனைப்பு காட்டிய விடயமும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தின அல்லது பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தின. பெற்றோர்கள் அனைவருமே கொதித்து எழுந்தார்கள். எங்களுடைய குழந்தைகளை நீங்கள் இம்சை செய்வதாக நாங்கள் உணர்கின்றோம். உங்களுக்கு அவர்களிடம் விசாரணை செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் எங்களிடம் சொல்லுங்கள், நாங்கள் அவர்களை அழைத்து கொண்டு வருகிறோம், அதுவும் எங்களுடைய வாகனத்தில். சின்ன குழந்தைகளை காவல்துறை வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு செல்வது என்பது அவர்களுடைய மனதிற்கு ஒரு பெரிய உளைச்சலை கொடுக்கக்கூடிய விடயமாக மாறிவிடும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று பெற்றோர்கள் அந்த மாணவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து காவல்துறை அதிகாரிகளிடம் சண்டை போட்ட பின்புதான் காவல்துறை அதிகாரிகள் அந்த மாணவர்களை விட்டுவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதையாக செய்திகள் வருகின்றன. குற்றவாளியை விட்டுவிட்டு குற்றத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் நாங்கள் இவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்கின்ற விடயத்தை சொல்ல சென்றவர்கள் சிக்கலில் மாட்டக்கூடிய ஒரு விடயத்தை காவல்துறை எடுத்திருக்கிறது என்பது அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே காவல்துறை ஒரு நேர்மையான முறையில் இந்த வழக்கை கையாளுமா என்கின்ற கேள்விகள் எழும்பியிருக்கின்றன. அதை மையப்படுத்திய விமர்சனங்களும் காவல்துறையின் மீது திரும்பி இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது இந்த விடயத்தில் மனித உரிமை சார்ந்தவர்கள் இந்த விடயத்தில் அதிதீவிர கவனம் செலுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக மனித உரிமை அந்த அமைப்பை சார்ந்த கனகராஜ் என்பவர் காவல்துறை அதிகாரியிடம் இந்த வழக்கை குறித்து அவர் விசாரிக்க சென்ற பொழுது காவல்துறை அதிகாரிகள் கூடிய விரைவில் இந்த வழக்கை நாங்கள் முடித்து வைப்பதற்கான களங்களையும் குற்றவாளியை தண்டனைக்கு கொண்டு செல்லக்கூடிய களங்களையும் நாங்கள் எடுத்து கொண்டிருக்கின்றோம். அதுபோல துறை ரீதியாக அவருக்கு என்ன தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு தேடலையும் கையில் எடுத்துக்கொண்டு அதற்கான நகர்வுகளும் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்கின்ற செய்தியை காவல்துறை அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்ற கருத்துகள் வருகின்றன. இங்கு ஒரு வருத்தமான அல்லது ஒரு வலியான செய்தி என்னவென்றால், பெண் குழந்தைகள் பாதிக்கப்பட்டால்தான் பாதிப்பல்ல, ஆண் குழந்தைகள் பாதிக்கப்பட்டாலும் மன ரீதியாக அவர்கள் பெரும் பாதிப்பை சந்திப்பார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். சமீபத்தில் இந்தியாவில் நடந்த ஒரு நிகழ்வை நான் இங்கு குறிப்பிட்டால் அது சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். 10ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த ஒரு மாணவனிடம் அங்கு இருந்த ஒரு பள்ளி ஆசிரியர் தவறாக நடந்தார் என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி அந்த சிறுவன் அல்ல அந்த மாணவன் மன அளவில் ஒரு அதிர்ச்சியை சந்திக்கின்றான். அதன் பின்பு அவன் பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு அவனுக்கு வரவில்லை. வீட்டுக்குள் ஒரு அறையிலே அடைந்து இருக்கக்கூடிய ஒரு மனநிலையை எடுத்துக்கொள்கிறான். அவனுடைய பெற்றோர்கள் எத்தனையோ மருத்துவர்களை கொண்டு போய் அழைத்து காட்டுகிறார்கள். எந்தெந்த விதமான மருத்துவ சிகிச்சைகள் செய்யப்படுகின்றன. ஒருவேளை பேய் பிடித்திருக்குமோ என்பதை மையப்படுத்தி அதை அகற்றுவதற்காக மந்திரவாதிகளை எல்லாம் அழைத்து வந்து பூஜைகள் எல்லாம் செய்து பார்த்தார்கள். ஆனால் இன்று வரை அந்த மாணவன் அந்த அறைக்குள்ளேயே சிறைப்பட்டு இருக்கிறான். வெளியே இருக்கக்கூடிய மனிதர்களை பார்ப்பதற்கு அவன் அச்சப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஒரு மன ரீதியாக ஒரு குழந்தை பாதிக்கின்ற பொழுது அந்த குழந்தை எவ்வளவு பெரிய பாதிப்பை சந்திக்கும் என்கின்ற விடயத்திற்கு இது ஒன்றுதான் உதாரணம். காவல்துறை அதிகாரிகள் மாணவ செல்வங்கள் எடுத்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு உடனடியான தீர்வை கண்டு குற்றவாளி யார் என்பதை கண்டுபிடித்து அவர்களுக்கு உடனடியாக தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை உறுதி செய்ய வேண்டும் என்பதுதான் பெரும்பாலான மக்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. அதைத்தான் நாமும் இங்கு அதை முன்வைக்கின்றோம். எல்லா குழந்தைகளுமே இந்த மண்ணில் பிறக்கின்ற ஒவ்வொரு நிமிடமும் எல்லா குழந்தைகளுமே நல்ல குழந்தைகள். ஆனால் அந்த குழந்தைகளை திசை திருப்புவது சமுதாயமும் இது போன்ற சாக்கடைகளும் தான். காலம் நல்லவைகளை கொண்டு வந்து ஒரு நல்ல சமூகத்தை அமைப்பதற்கு நல்ல மனிதர்களை உருவாக்கட்டும் என்றுதான் நாம் வேண்டிக் கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. நன்றியுடன் என்பார்.